வணக்கம். அதாவது வந்து அனைத்து தமிழ் பிள்ளைங்க யார் யாரெல்லாம் எனக்கு கான்டாக்ட் பண்ணீங்களோ, அந்த மெட்ரிகுலேஷன் பற்றி கேட்டிங்களோ, அவங்களுக்குலாம் வந்து நான் செய்கிற ஒரு சிறிய பகிர்வினைகள் அது என்னன்னா வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மெட்ரிகுலேஷன் கஷ்டமா சுலபமா, இல்லை எப்படின்னு சர்வைவ் பண்ணீங்க, உங்ககிட்ட நோட்ஸ் இருக்கா, எப்படின்னு நீங்கள் இது பண்ணீங்க, படிச்சீங்க, என்ன செஞ்சீங்க, அந்த மாதிரி நிறைய கேள்வி வந்துச்சு எனக்கு. நான் ஒரு ஒரு ஆளுக்காக மெசேஜ் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து நேரம் பற்றாக்குறையாக இருந்தனால நான் ஒரே வீடியோவில் சொல்லிடுறேன். அதாவது வந்து மெட்ரிகுலேஷன் கிடைச்சவங்களுக்குலாம் முதல் வாழ்த்துக்கள். அதாவது வந்து நீங்களாம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள், நீங்கள் வந்து நல்ல ஒரு கல்வி வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. அதுக்கு நான் முதல் வந்து கடவுளை வந்து நன்றி குறிக்கணும்ல. தமிழில் வந்து எல்லாத்துக்கும் கிடச்சிருக்கு, ரொம்ப நன்றி. முக்கியமாக வந்து தமிழ் பிள்ளைங்க வந்து கேட்பாங்க, மெட்ரிகுலேஷன் வந்து 4 FLAT இருக்குது ஈஸியாக கஷ்டமா? உண்மையாலே மனசு வச்சா எதை வேணா எடுக்கும். அந்த மாதிரி ஒரு தருணத்தில் நீங்கள் வரணும். எதுவுமே வந்து சுலபமாக கிடைக்காது, எதாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும். ஆனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி போடுறீங்களோ மெட்ரிகுலேஷனில், அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் வந்து அதுக்கான பலனை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து சில எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கும், எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும், பல சம்பவங்கள் நடக்கும். அதெல்லாம் வந்து நம்ம இங்கே வந்து கருத்தில் வந்து ஒரு வந்து பகிர்வினையாகவும் ஒரு படிப்பினையாகவும் தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அதை வந்து நம்ம வந்து உள்வாங்கக்கூடாது. எது நடந்தாலும் சரி, அது பயணம் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு பாடம், ஒரு படிப்பினையாக தான் இருக்கணுமே தவிர அது வந்து ஒரு ரொம்ப உள்வாங்கக்கூடாது. ஒரு விஷயத்தை நம்ம உள்வாங்கிட்டோம்னா வந்து அது வந்து கடினமாக தோணும். அதனால் வந்து அதை வந்து நம்ம உள்வாங்காமல் அதை வந்து சுலபமாக எளிதாக நம்மளால் கையாள முடியும்னு நினச்சிட்டு முழு மனசோட போங்க, மெட்ரிகுலேஷனை சிறப்பாக சென்று வருவீங்க. இது வந்து என்னோட முதல் பகிர்வு. ரெண்டாவது பகிர்வு என்னன்னா, மெட்ரிகுலேஷன் வந்து நீங்கள் நிறையா கற்றுப்பீங்க. அதாவது வந்து நீங்கள் எப்படி நண்பர்களோட உரையாடுறது, உறவாடுறது, அப்புறம் நீங்கள் ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸோட தான் இருப்பீங்க. எப்படி நீங்கள் வந்து இது என்னது இது காசை வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து நல்ல முறையில் வந்து பயன்படுத்த போகிறீங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நீங்கள் அங்கேருந்து கற்றுப்பீங்க. முக்கியமாக உங்களுக்கு வந்து மெட்ரிகுலேஷன் வந்து உங்களுக்கு வந்து நேரம் வந்து மேமாங்க வந்து நேரம் வந்து ஃபுல்லாக வந்து கொம்பேக்காக இருக்கும். அந்த கொம்பேக்கான லைஃப்பில் வந்து நீங்கள் எப்படி உங்களை வந்து நிலைநாட்ட போகிறீங்க தான் இதுக்கு ஏற்ற ஒரு சவால். அதாவது வந்து இந்த குறுகிய காலம் ஒரு வருஷம்ன்றோம், ஆனால் உண்மையில பார்க்க போனால் 10 மாதம் தான் எங்கள் கணக்குப்படி. அந்த இது என்னது இது அந்த விடுமுறையெல்லாம் வெட்டி பார்த்தீங்கன்னா 10 மாதம் தான். அந்த 10 மாதம் குறுகிய காலத்தில் வந்து நீங்கள் வந்து என்னென்னலாம் செய்ய முடியுமோ, என்னென்னலாம் படிக்க முடியுமோ அதெல்லாம் நீங்கள் கற்றுப்பீங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயம் மெட்ரிகுலேஷன்லேருந்து. இன்னொரு பகிர்வினை நான் என்ன சொல்கிறேன்னா, சுறுசுறுப்பாக இருந்து நிறையா நீங்கள் சொல்கிற அதாவது வந்து இந்த பேராசிரியர் அதாவது லெக்சரர் சொல்கிற எல்லா பாடத்தையும் நீங்கள் கரெக்டாக எல்லாத்தையும் ஒரு விடுப்பு இல்லாமல் சென்ட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து 4 FLAT எடுக்க முடியும் என்பதை உறுதி கொள்ளலாம். அதாவது வந்து இந்த என்னது தாமதப்படுத்தாதீங்க, உங்கள் வேலையெல்லாம் தாமதப்படுத்தாதீங்க. அதே வேலையில் வந்து நீங்கள் ஆக்டிவாகவும் இருங்க, கோகரிக்குலம் அது இதுன்னு ரொம்ப ஆக்டிவாக இருங்க. எந்த வேலை கொடுத்தாலும் செய்யக்கூடிய ஒரு மனிதராக இருங்க மெட்ரிகுலேஷனில். அதாவது ஃப்ளெக்சிபிள், இது செஞ்சாலும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து நம்ம இருக்கணும். சிலதை வந்து நம்ம சூஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது அங்கெல்லாம். இது சரியில்லை அது சரியில்லை. நான் போகிறப்ப வந்து என்னை வந்து தடுத்தாங்க, சரியில்லை, இது என்னது இந்த எக்கோடமினேஷன்லாம் வந்து ஒழுங்கா இல்லை இந்த மாதிரி சொன்னாங்க. ஆனால் பரவாயில்ல, எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க பரவாயில்ல போயிட்டு வா, பட்டுவா. அப்போ எனக்கு புரியல பட்டுவா, what means of பட்டுவா. ஆனால் அந்த பட்டுவா அது வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வேல்யூபிளான திங் இருந்துச்சு. எங்கள் அம்மா அன்றைக்கி சொன்னாங்க, மெட்ரிக் போயிட்டு வா, பட்டுவா, அப்போ தான் உனக்கு தெரியும். அப்போ அந்த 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 ஒரு அந்த ஒரு பயணத்தில் வந்து எனக்கு வந்து நிறையா படிப்பினை, எப்படி செலவு செய்யறது, எப்படி என்ன வைக்கிறது எல்லாத்தையும் வந்து நான் வந்து உணர்ந்துக்கிட்டாங்க.
பல விஷயத்தை வந்து நான் கற்றுக்கிட்டேன். பல விஷயத்தை வந்து மறக்க முடியாத இதெல்லாம் இருக்குது. மறக்க முடியாத சம்பவம். இந்த சட்டை கூட ஒரு மறக்க முடியாத சட்டை தான். மெட்ரிகுலேஷனில் பல விஷயம் இருக்குது. அதனால் வந்து யார் யாருக்கு மெட்ரிகுலேஷன் கிடச்சிச்சோ சிறப்பான ஒரு சம்பவத்தை வந்து நீங்கள் வந்து வெளியாகிறப்ப வந்து மெட்ரிகுலேஷன் வந்து வெளியாகிறப்ப உங்கள் பேர் வந்து மெட்ரிகுலேஷனில் இருக்கும். திருப்பி உங்களை கூப்பிட்டு வந்து ஒரு சிராமா கொடுக்க சொல்லணும். அந்த மாதிரி ஒரு பேரை வந்து நீங்கள் வந்து அங்கே வந்து பதிச்சுட்டு வெளியாகுங்க. அந்த மாதிரி நீங்கள் பதிச்சுட்டு வெளியானீங்கன்னா உண்மையாலேயே தமிழ் சமுதாயத்துக்கு எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ஏன்னா வந்து உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற ஆளு நான்லாம். அந்த மாதிரி ஒரு பட்சத்தில் வந்து எப்படியாப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட நேசமாக இருந்தாலும் சரி, அந்த மெட்ரிக் லைஃப் 10 மாதம் வந்து நிறைய உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். உங்களால் மறக்க முடியாது. உங்களுக்கு வந்து ஊக்குவிப்பாக தான் இருக்கும். இன்ன வரைக்கும் I miss my matric life. N school லைஃப்பை விட எனக்கு வந்து மெட்ரிக் லைஃப் வந்து நிறையா என்ஜாய்மெண்டான மூமெண்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக போங்க. கஷ்டம்னு நீங்கள் நினச்சா தான் கஷ்டம். கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. கொஞ்சம் தான் கஷ்டப்படுவீங்க, ஆனால் சிறப்பான தேர்ச்சி பெறுவீங்கன்னு எனக்கு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்குது.